அன்பான மாணவர்களே, இப்போ நம்ம ஒரு தனி வட்டி சம்மந்தமாக ஒரு கொஷின் பார்க்கலாம். ஒரு அசல் ஆண்டுக்கு பத் பத்து சதவீத வட்டி விகிதத்தில் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் பத்தாயிரத்தி ஐம்பதாக உயர்ந்தது எனில் அந்த அசல் தொகையை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொஷினில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ மொத்தமாக எடுத்து எழுதிப்போம், சொல்யூஷன் போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அசல், அசல்ன்றது என்னென்னா பின்னு நம்ம சொல்லுவோம். பி நமக்கு தெரியாது, அப்போ அசல் பி வந்து நமக்கு தெரியாது. அப்புறம் வந்து வட்டி வீதம் வந்து ஆர்னு சொல்லுவோம். ஆர் ஈக்குவல் டு எவ்வளோனா பத்து சதவீதம். அப்புறம் ஆண்டுகள் பாருங்கள், ஆண்டுகள் எவ்வளோனா ஆண்டுகள் வந்து என்னன்னு சொல்லலாம். என் வந்து ஐந்து ஆண்டுகள். அப்புறம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐம்பதாக உயர்ந்தது எனில் அந்த தொகை, அந்த தொகை என்று சொன்னால் மொத்த தொகைன்னு சொல்லுவோம். அதை நம்ம கடைசியாக கொடுக்குற தொகை தான் மொத்த தொகை. இதை வந்து நம்ம ஏன்னு சொல்லுவோம். இது வந்து பத்தாயிரத்தி ஐம்பது. இப்போ நமக்கு தனி வட்டி தொகை நமக்கு எவ்வளோன்னு தெரியாது. தனி வட்டி வீதம் தான் நமக்கு தெரியும். தனி வட்டி வந்து நமக்கு தெரியாது. தனி வட்டின்றது ஐ. அப்போது நம்ம தனி வட்டி எப்படி கண்டுபிடிப்போம்னா A equal to P plus I. இதிலேருந்து நம்ம P equal to A minus I அப்படின்னு மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஐன்றது என்னென்னா தனி வட்டி. ஆனால் நம்ம தனி வட்டி நமக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து இப்போது அசல் கண்டுபிடிக்கிறதுனால இந்த ஐயோட ஃபார்முலாவை எழுதிட்டு அந்த ஐயோட ஃபார்முலா தூக்கி உள்ள சப்ஸ்டிட் பண்ணிக்கிங்க. ஏக்கு ஏ அப்படியே போட்டுங்க, பிக்கு பி அப்படியே போட்டுங்க. ஐ ஃபார்முலா என்னென்னா பி என்ன டிவைட் பை ஹண்ட்ரட். இப்போ நம்ம என்னென்னா ஏவோட வேல்யூ எவ்வளோன்னா பத்தாயிரத்தி ஐம்பது. அந்த பத்தாயிரத்தி ஐம்பதை அப்படியே போட்டுங்க. ரெண்டு பி இருக்குது, அதில் ஒரு பி காமனாக எடுத்துடுறேன். அப்போ ஒரு பிங்க இருந்தால் ஒன்று இருக்கும். இங்கே என்ன இருக்குன்னா என்ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் இருக்கும். அப்போ பத்தாயிரத்தி ஐம்பது அப்படியே போட்டு பிக்கு பி அப்படியே போட்டு தெரியாது நமக்கு. ஒன் ப்ளஸ் என்னோட வேல்யூனா அஞ்சு, ஆரோட வேல்யூனா பத்து divide by hundred. Zero zero cancel ஆகிடும். ரெண்டு அஞ்சு பத்து, ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போது பத்தாயிரத்தி ஐம்பது P into one plus one by டூன்னு ஆகிடும். சரிங்களா? இப்போ இங்கே குறுக்கு பெருக்கல் பண்ணி பாருங்கள். அப்போ பத்தாயிரத்தி ஐம்பது போட்டுங்க, P plus one two sir two, one one sir ஒன்று divide by two one sir one, two one sir two. அப்படின்னா பத்தாயிரத்தி ஐம்பது P into three by two ஆகிடும். இப்போ இது வந்து இந்த பக்கம் இன்டர்சேஞ்ச் ஆகிடும். இந்த பக்கம் அந்த பக்கம் போடுறேன் பாருங்கள். பத்தாயிரத்தி ஐம்பது equal to P into three by two. அப்போது இந்த பக்கம் ரெண்டு வந்துச்சுன்னா பத்தாயிரத்தி ஐம்பது இன்ட்டு ரெண்டாயிரம் divide by two into two by three ஆகிடும். இப்போ டூவால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இருபதாயிரத்தி நூறு ஆகிடும். Divide by three equal to P. அப்போ ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, சரி ரெண்டு இருக்கும், இருபத்தி ஒன்று ஆகிடும். அப்போ ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்புறம் அசல் தொகை பி ஈக்குவல் டு ஆறாயிரத்தி எழுநூறு. இதுதான் நமக்கு தேவையான அசல் தொகை ஆறாயிரத்தி எழுநூறு.